இரும்பலும் சோகையும் ஈழையும் வெப்பும் தர்மம் செய்யாதவர் தப்பாலாது ஆகும். ஊரும் இடி நாகம் புரோனிதம் கழலை தர்மம் செய்வார் பக்கம் தலைகீழாவே. அதாவது நாம் நோய்க்கெல்லாம் காரணம் உணவு, காற்றோட்டம், தண்ணி, சுற்றுப்புறம் இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் நோய்க்கெல்லாம் காரணம் திருமூலர் வேறு இதையே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தர்மம் செய்யாதிருந்தால் தான் நோய் வருமா. எப்படின்னா, தர்மம் செய்தவருக்கு நோய் தலைகீழ நின்னாலும் வராதான். ஆனால் தர்மம் செய்யாதவருக்கு தப்பாத வருமா, அதாவது தப்பிக்கவே முடியாதான், நோய் வந்துருமா. எப்படி அப்படின்னா, தர்மம் எதுக்காக செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா, தர்மம் செய்தால் மட்டுமே இந்த இதய சக்கரத்தில் இருக்கிற தைமஸ்ங்கிற சுரப்பி ஹார்மோன்களை வெளிப்படுத்தும். வேற வகையில் இந்த ஹார்மோன்கள் உற்பத்தி ஆகாது, அந்த திரவம் வேற வகையில் சுரக்காது அப்படிங்கிறார் நமது பாட்டன் திருமூலர். அந்த திரவம் சுரந்தால் அந்த இதயத்தில் சுற்றி இருக்கின்ற உறுப்புகள் மண்ணீரல், கல்லீரல், கணையம், பித்தப்பை இதெல்லாம் பலம் பெறும் அப்படிங்கிறார். இது பலம் பெறணும் அப்படின்னா தர்மம் பண்ணணும். தர்மம் பண்ணனால் இந்த உறுப்புகள் பலமாக இருக்கும், எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். எதனால் ஆரோக்கியமாக இருக்கும்? கொடுக்கறதனால், அந்த திரவம் சுரக்கிறதுனால், தானாக நிகழக்கூடிய ஒரு திரவத்தால் அந்த உறுப்புகள் பலம் பெறுது. கொடுக்காது இருந்தால் இந்த உறுப்புகள் அந்த திரவத்தை சுரக்காது அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லுவார்கள், ஏன்னா உனக்கு ஈரமே இல்லையா, மனம் கல்லா அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா, இந்த தைமஸ்ங்கிற சுரப்பி அந்த திரவத்தை சுரக்க வைக்கணும். சுரந்தால் மட்டுமே அந்த மனம் லெகுவாக இருக்கும், அந்த இதயம் மென்மையாக இருக்கும். அந்த மென்மையாக இருக்கிறப்ப தான் அந்த திரவம் சுரக்கும். அந்த சுரந்ததில் தான் அவங்க ஈரமே இல்லையா அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் வேற ஏதோ பிரதிபலனுக்காக தர்மம் செய்கிறோம். நம்மளால் இயன்றதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கொடுத்தால் அந்த சுரப்பிகள் தானாகவே ஹார்மோன்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறார். அப்படி வெளிப்படுத்தினால் நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் தானாகவே நிகழும். ஏன்னா எவ்வளோ மருந்துகள் இருந்தும் நாம் ஆரோக்கியமாக இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, தைமஸ்ங்கிற சுரப்பில் இருக்கிற ஹார்மோன்களை நம்மளால் சுரக்க வைக்க தெரியவில்லை. தெரிந்தால் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். தெரியாதனால தான் எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் உடல் ஆரோக்கியம் கெடுது அப்படிங்கிறார் நமது பாட்டன் திருமூலர்.